இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இயக்கத்தில் எஸ் வேலாயுதம் மற்றும் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நாற்கரப்போர். இந்த படத்துல நமிதா, தமிழ் அரசி, கோமல் சர்மா, லிங்கேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நாற்கரப்போர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவே ஒரு முன்மாதிரி விழாவாக நடைபெற்று கொண்டிருப்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் முதலாவதாக விருந்தினர்களை சிறப்பு அழைப்பாளர்களை பேச வைப்பார்கள். ஆனால் இங்கே படத்திலே யார் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்கள் எல்லாரும் முன்னிறுத்தி அவர்கள் வந்து பேசினார்கள். எல்லாருமே வேட்டி கட்டி இருந்தார்கள். அருமையான இயக்குனர் சொன்னாங்க, எல்லாருமே கருப்பாகவும் இருக்கிறார்கள். மிக நுட்பமான சிறப்பான அரசியலை பேசுகிற ஒரு திரைப்படமாக இந்த நாற்கர போர் திரைப்படத்தை நான் பார்க்கிறேன். முதலாவதாக எனது மனதிற்கு நெருக்கமான இயக்குநர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள். ஒரு திரைப்படம் எந்த அளவுக்கு வீச்சுக்களையும் வீரியங்களையும் தருகிறது என்பதற்கு இந்த நாற்கர போர் ஒரு நல்ல அடையாளம். அருமை இயக்குனர் ஸ்ரீ வெற்றி அவர்கள் இன்றுதான் முதல் முதலாக நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் இனியன் மூலமாக அவர் அறிமுகமானார். தொலைபேசியிலே பேசும் பொழுதே அவர் ஒரு தரமான ஒரு படைப்பாளி, ஒரு மண் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு இயக்குனர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவர் சொன்னார், அண்ணே எனக்கு பெரிய ஆட்கள்லாம் தேவையில்லை, என்னுடைய படத்தை உள்வாங்கி பேசுகிறவர்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் போதும் என்று சொன்னார். அவரை ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது இயக்குனர் அவர்களே. ஒரு சுருக்கமாக நேரம் கருதி நான் முடிக்கிறேன். எல்லாரும் பேசினது போல அந்த நாற்கர போர் என்ற தலைப்பு சற்று சிந்திக்க வைத்தது. அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்து விட்டார். செஸ் போர்டு சதுரமாக இருக்கும். ஆனால் நான் அதை யோசிக்கிறப்ப எப்படி ஒரு கவிஞனாக ஒரு இயக்குனராக யோசிக்கும் பொழுது அவர் கருப்பு வெள்ளை இனவெறியை குறித்தெல்லாம் பேசினார். விளையாட்டில் மட்டும் கிடையாது, இசையிலும் இனவெறி இருக்கிறது. அந்த பியானோ பார்த்தீங்கன்னா அதுவும் கருப்பு வெள்ளை கட்டை தான். வெள்ளைக்காரர்கள் எதை எதெல்லாம் உருவாக்கினார்களோ தங்களை முன்னிறுத்தி அந்த எல்லா சாதனங்களையும் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்ப நான் எப்படி அதை புரிந்து கொள்கிறேன் என்றால், இங்கே வந்த பிறகு இரு கரம்தான் அந்த விளையாட்டை விளையாடும், மற்ற இரு கரம் என்ன நாற்கர விளையாட்டு என்று வைக்காமல் நாற்கர போர் என்று வைத்திருக்கிறாரே, மற்ற இருகரம் எதுவாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுதுதான் இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது, நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற இந்த மண்ணை சுத்திகரிக்கின்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய இரு கரங்கள் என்பது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது அவர்களை நீங்கள் முன்னிறுத்தியிருக்கிறீர்கள், இந்த விளையாட்டோடு இணைத்திருக்கிறீர்கள். இந்த துப்புரவு தொழிலாளர்களை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு கதை இருக்கிறது. அதை சுருக்கமாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
தந்தையும் மகனும் பேசுகிறார்கள். அப்பொழுது வாசலிலே ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து நிற்கிறார். மகன் உள்ளே ஓடி வந்து சொல்லுகிறான், அப்பா குப்பைக்காரர் வந்திருக்கிறார் என்றான். அப்ப தந்தை மகனை திருத்துகிறார், மகனே நீ தவறாக சொல்லுகிறார், அவர் குப்பைக்காரர் அல்ல, நாம் தான் குப்பைக்காரர்கள், நாம தான் குப்பையை போடுறோம், அவர் சுத்தக்காரர், அவர் சுத்தம் செய்ய வந்திருக்கிற சுத்தக்காரர் என்று சொல்லு, அவருக்கு நன்றி சொல்லுன்னு தந்தை தன் மகனை திருத்தினார். இந்த படம் திருத்துகிற ஒரு படம். இந்த படம் மிகப்பெரிய விளைவுகளை உண்டு பண்ணும். நான் எந்த படத்தையும் ரொம்ப சீரியஸாக பார்ப்பேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுதே திருக்குறளையும் தந்தை பெரியாரையும் நீங்கள் தலையிலே தூக்கி வைத்து எவன் ஒருவன் ஒரு படைப்பாளி வருகிறானோ அவன் மிகப்பெரிய வெற்றி பெறுவான் என்பதுதான் விலாசம். அதை நான் பார்த்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இருக்கிறப்பயே பின்னாடி ஒரு பையன் வந்து என் சேர் ஆட்டிக்கிட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப கோபம். ஏன்னா சினிமா தேட்டரில் எப்போ பார்த்தாலும் நான் உட்கார்றப்ப பின்னாடி எவனாவது ஒருத்தன் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒன்று பாப்கார்னை கொட்டுவான், இல்லாட்டி காலை வச்சு எத்துவான். நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். தம்பி கொஞ்சம் அமைதியாடுற அமைதியாடுறான்னு சொல்லிட்டு மேடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த படத்தினுடைய குட்டி கதாநாயகன் மாஸ்டர் அஸ்வின் என்று சொல்லி. அவனை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம். அவன் திரையில் மட்டுமல்ல தரையிலையும் இன்னும் அப்படி எமோஷனலாகவே இருக்கிறான் அப்படியே. அதற்கு காரணம் அவனுடைய இயக்குனர் என்று நான் கருதுகிறேன். அந்த கேரக்டர் அவன் அப்படியே உள்வாங்கிட்டான். உள்வாங்கினது மட்டுமல்ல, அதை உணர்ந்திருக்கிறான். ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லுங்கள். இயக்குனருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நீங்கள் இருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தயாரிப்பாளர்கள், ஏன்னா நான் 4 படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன், 2 படம் பொருள் தயாரிச்சிருக்கிறேன். ஆரம்பத்தில் புருஷ முஞ்சாதி மாதிரி இருப்பாங்க. படம் முடிஞ்சோடனே அவர் ஒரு பக்கம் இருப்பார், இவர் ஒரு பக்கம் இருப்பார், அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்கிறார். அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களை குறித்து நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். தயவு செய்து நீங்கள் இப்படிப்பட்ட படங்களை வாழ வைத்ததற்காக நாங்கள் கரமெடுத்து கும்பிட்டு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா சினிமா என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அது பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் யாருமே அவர் விரும்பலை. எனவே ஒரே ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த திரைப்படம் தேசிய விருதுக்கான திரைப்படம். ஒரு கவிஞனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை இது நடக்கும். இது தேசிய விருதுக்கான திரைப்படம். அப்படி தேசிய விருது கிடைக்கவில்லை என்றால் தேர்வு குழுவில் ஏதோ குழப்பம். நன்றி, வணக்கம்.
அதாவது என்னென்னா, உள்ளே வந்து இந்த எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியலன்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்த அண்ணன் ஜானுக்கு நன்றி. என்னென்னா, நான் பல படங்கள் இங்கே பார்க்க வருவேன், கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் திரும்பி போவேன். ஆனால் பல பத்திரிகையாளர்களே வெளில உட்கார வச்சுட்டாப்புல. அங்கே பார்த்தா அங்கே ஒரு பெரிய கூட்டம் அண்ணே அப்படின்னு, என்ன நீங்களாம் வெளில இருக்க, உள்ளே போக முடியலண்ணே, அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்த ஜானுக்கு மீண்டும் நன்றி. இதுக்கு காரணம் மாநாடு எடுத்தவர். அதனால தான் ஒரு மாநாடு மாதிரி இங்கே மக்கள் வந்துட்டீங்க. ஆனால் வந்தது முக்கியம் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல படத்தை பாருங்கள். ஒரு சின்ன படம் தாங்க அது. அவரே அண்ணனே டைரக்ட் பண்ணார். ஒரு போலீஸ்காரியை பற்றி ஒரு படம் மிகச்சிறந்த முறையில் பண்ணார். இன்னும் சொல்லப்போனால் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க அண்ணன் சுரேஷ் காமாட்சியை பற்றி, அதுதான் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லுவாங்க. எனக்கு உண்மையான தலையை நல்லா ஆட்டுங்க. ஏன்னா அப்போ வந்து ஒரு சிறந்த சின்ன படம்ன்றது வந்து லாபத்தை அதிகமாக தரும்போது பெரிய படமாயிடுது. அப்படி இந்த படம் நாற்கர போர் மிகப்பெரிய ஒரு லாபமாக அமையணும். அதுக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை, நல்ல கருத்துக்களை அந்த படம் அதாவது நல்லா இருக்கும்போது நிச்சயமாக நல்லா எழுதுவீங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு நீங்கள் கூடுதல் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதி இந்த மாதிரியான புதிய தயாரிப்பாளர்களை நீங்கள் மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா நம் சௌத்ரி சாரு நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அவர் தான் அதிக புதியவர்களை அறிமுகப்படுத்தினவர். அவருக்கு இந்த தமிழ் சினிமாவே விழா கொண்டாடணும். அப்படி ஒரு மாபெரும் மனிதர் சௌத்ரி சாரு. நிறைய புதிமுக இயக்குநர்களை குறிப்பாக அறிமுகப்படுத்தினார். அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரொடியூசரும் அவ்வளோ படம் எடுக்கணும் இல்லையா? அவர் 100வது படம் எடுக்க ரெடியாக இருக்கார். அப்போ இவரும் அப்படி வரணும். அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் அருண்மொழி எழுதுகிறேன், இவருடைய மாமான்னு சொன்னார். இவரை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இவர் வந்து நீங்கள் வந்து ராமநாதபுரம் போனீங்கன்னா இவர் தான் லொக்கேஷன்லாம் காட்டுவாருங்க. நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம், பவர் பாண்டிக்கு. நாங்கள் வந்து 10 நாளைக்கு முன்னாடி போகிறோங்க. போனால் ஒரு 4 நாள் கழித்து பணம் மதிப்பீடு அந்த அந்த இதாகிடுச்சு, பணம்லாம் செல்லாதுன்ட்டாங்க. எங்கள்கிட்ட பணமே கிடையாது. அந்த 12 நாள் ஷூட்டிங்கும் இவர் தான் அங்கே வந்து செஞ்சே கொடுத்தாரு எங்களுக்கு. அதுக்கு பிறகு இங்கே வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் பண்ணோம். அப்போ எந்த மாதிரியா மனிதர்களை சேர்த்து வச்சிருக்காரு பாருங்க. லொக்கேஷன் சார்ஜு ஏகப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 கோடி 10 லட்சமாப்பா இங்கே வந்து செட்டில் பண்ணோம் நாங்கள். அவ்வளோ வந்து கடன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா பணம் இல்லை எங்ககிட்ட. அப்படி ஒரு சிறந்த மனிதனுடைய மாமா அவர். இவரும் சிறந்தவராக தான் இருக்கணும். அந்த மாதிரி சிறந்தவர்களை நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.